Vijay T V ஆங்கரான priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த தகவல்கள் தான் சோஷியல் மீடியா முழுக்க பகிரப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுடைய திருமணத்துல எந்த ஒரு செலிபிரிட்டிஸும் இல்லையே அப்படின்னு பலருக்குமே ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க. செலிபிரிட்டிஸ் அப்படின்னு பார்த்தா அமீர் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. அதனால அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாம செலிபிரிட்டிஸ் எல்லாருக்கும் ஒரு ரிசப்ஷன் மாதிரி வைக்க போறாங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து காதலித்து வந்துட்டு இருந்த டிஜே வசியை தான் திருமணமும் பண்ணியிருக்காங்க. நிறைய சோஷியல் மீடியா பக்கத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த பிக்சர்ஸை நம்ம பார்த்திருக்க முடியும். அண்ட் இப்போ தன்னுடைய காதலனே கரம் பிடிச்சிருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த திருமண ரிசப்ஷன்ல ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த செலிபிரிட்டிஸ்லாம் வராங்க அப்படிங்கறது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க priyanka அவர்களுடைய திருமணத்தை பத்தி அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.